நெல்லை மாவட்டம் கொக்கிரகுளம் பகுதியில் சில தினங்களுக்கு முன்பு தண்டவாளத்தில் உலாவிய கால்நடைகளால் ரயில் பாதி வழியில் நிறுத்தப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமசுந்தரம். ராமசுந்தரம், இந்த விவகாரம் தொடர்பான முழு பின்னணி என்ன?
திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு வந்து நாள்தோறும் ரயில்கள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. பேசஞ்சர் ட்ரெயின், அதுபோல எக்ஸ்பிரஸ், சென்னைக்கு செல்லக்கூடிய செந்தூர் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட ரயில்கள் வந்து இந்த கொக்கரகுளம் அந்த சாலை, இந்த கொக்கரகுளம் மார்க்கத்தில் தான் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. இந்த கொக்கரகுளம் ரயில்வே கேட்டு பகுதியில வந்து அதிக அளவுல கால்நடைகள் வந்து சுற்றி திரியக்கூடிய நிலையில அந்த பகுதியில வயல்வெளிகளும் அதிகமா இருக்கு. அதனால அந்த கால்நடைகள் வந்து அந்த வயல்களில் புல்களை மேய்ந்து விட்டு அந்த ரயில்வே தண்டவாளத்திலேயே அந்த கால்நடைகள் இருந்து வருகிறது. இதனால வந்து ரயில்கள் போகக்கூடிய வேளையில கால்நடைகள் மீது அடிபடாமல் இருப்பதற்கு ரயிலை நிறுத்தக்கூடிய சூழல் அடிக்கடி நடந்து வருகிறது. இந்த நம்ம இப்ப பார்க்கக்கூடிய காட்சி கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த ரயில் வரக்கூடிய வேளையில அதிகமான கால்நடைகள் இரவு நேரத்தில் நின்றதால ரயிலை வந்து லோகோ பைலட் வந்து நிறுத்தி அந்த கால்நடைகளை வந்து அப்புறப்படுத்துவதற்கு கேட் கீப்பரும் அந்த லோகோ பைலட்டும் முயற்சி செய்து அந்த ரயில்களை வந்து அப்புறப்படுத்திய நிலையில அந்த கால்நடைகளை அப்புறப்படுத்திய நிலையில ரயிலை வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். தினந்தோறும் இதே நிலைதான் அந்த பகுதியில் நடந்து வருகிறது. இந்த கால்நடைகள் சுற்றித் திரிவதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறார்கள். ரயில் வந்து கால்நடைகளின் காரணமாக நிறுத்தப்படுவதால அப்பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்களும் நீண்ட நேரம் நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
நன்றி ராமசுந்தரம், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.